ஹாய் ஹலோ வணக்கம், welcome to MINUS RJ Amma Samayal. இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன்பிரியாணி பண்ண போகிறோங்க. இதுக்கு சிக்கன் அரை கிலோ வாங்கியிருக்கோம். லெக் பீஸ் 2 இருக்குது, மீதி துண்டாக வாங்கியிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த வீசத்தில் 4 வீசம் அரிசிங்க, கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். 3 வெங்காயம், 3 தக்காளி, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாங்க, சிக்கன் மசாலா, அதாவது பிரியாணி மசாலா, பட்டை கிராம்பு. இப்போ நம்ம ஒரு கரண்டி ஆயில் ஊற்றிருக்கேங்க. இப்போ தாளித்து எப்படி செய்கிறதுங்கிறது காமிக்கிறேன். பட்டை கிராம்பு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் செவக்கணும். இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டாச்சு. இது வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நம்ம நைட்டிக்கு ஆஃபர் போட்டிருக்கோங்க. ஆயுத பூஜைக்கிட்டே நைட்டி வரும், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு நல்லா ஒரு இதாக தான் இருக்கும். வதங்கட்டும் நல்லா. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. சிக்கனை போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். நைட்டி நல்லா விலை கம்மியிலே இருக்குங்க. உங்களுக்கு சலுகையான ஆஃபர் தான் போடுறோம் நாங்கள், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் பிரியாணி மசாலா, இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தயிர் ஊற்றிக்கலாங்க. தயிர் ஊற்றிக்கிட்டேன். இப்போ அரிசியை போட்டுடலாம். 4 வீசம் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி 3 சவுண்டு வரணுங்க. இப்போது ஏற்கனவே தண்ணி இதில் கொஞ்சம் இருக்குது, அதனால் 2 டம்ளர் தண்ணி. இந்த டம்ளரில் 2 டம்ளருங்க தண்ணி. இன்னும் கொஞ்சம் ஊற்றுறேன். இதை வந்து மூடி போட்டு 3 சவுண்டு வரணுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு, சவுண்டு வந்துருச்சு. ஆஃப் பண்ணியாச்சு. Biryani ready. Chicken biryani ready ஆகிடுச்சிங்க. இந்த பக்கம் சிக்கன் பிரியாணி, இந்த பக்கம் மட்டன் குழம்பு, தயிர் பச்சடி, ஒயிட் ரைஸ் எல்லாமே இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.